எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன்.
தேர்தலை எப்போது வேண்டுமானாலும் சந்திக்க தயாராக இருக்க வேண்டும் என விஜய் மக்கள் இயக்கத்தைச் சேர்ந்த நிர்வாகிகளிடம் விஜய் தெரிவித்துள்ளதாக சமீபத்தில் தகவல் வெளியாகியுள்ளது. இதன் எதிரொலியாக ஒரு மாதத்தில் விஜய் அரசியல் கட்சியை தொடங்கலாம் என்றும் விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். அரசியல் களத்தில் அடியெடுத்து வைப்பதற்கான அடுத்தடுத்த நகர்வுகளை கடந்த ஆண்டு முதலே நடிகர் விஜய் தீவிரமாக முன்னெடுத்து வந்தார். குறிப்பாக 10, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் சாதித்த 234 தொகுதிகளைச் சேர்ந்த மாணவர்களை நேரில் வரவழைத்து அவரது கையால் பரிசு வழங்கினார். தொடர்ச்சியாக சமீபத்தில் அதீத மழையால் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்களைச் சேர்ந்த மக்களுக்கு நேரில் சென்று உதவித்தொகை மற்றும் நிவாரணப் பொருட்களை வழங்கினார். தொடர்ந்து அரசியலில் முழு வீச்சாக குதிக்க உள்ள விஜயின் தலைமையில் சமீபத்தில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதன் மூலம் அவர் அரசியலில் வருவது உறுதியானது. இந்நிலையில் அவர் அரசியலுக்கு வந்தால் கட்சி பெயர் என்ன வைப்பார் என பேசப்பட்டு வந்த நிலையில் தமிழக முன்னேற்ற கழகம் என தகவல் இணையத்தில் தீயாய் பரவி வருகிறது. இதனால் இன்னும் விஜய் இது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிடவில்லை. இந்நிலையில் வரும் பிப்ரவரி 4ஆம் தேதி விஜய் மக்கள் இயக்கத்தை முறைப்படி கட்சியாக பதிவு செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்காக புஸ்ஸி ஆனந்த் தலைமையிலான நிர்வாகிகள் டெல்லி செல்ல உள்ளனர்.